Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து சபரிமலை ஐயப்பன் கோவில் போகிற வழியில் பம்பா நதின்னு ஒன்று இருக்குது. இங்கிருந்தால் சிறுவழி ஸ்டார்ட் ஆகுது. எருமேலியிலேருந்து போகிறது பெருவழி. இப்போது பம்பாவிலேருந்து பஸ்ஸில் இறங்கிட்டு நடந்து போயிட்டுருக்கிறோம். மலை ஈரத்தில் தான் நடந்து போயிட்டுருக்கிறோம். பொதுவாக பம்பைக்கு போனால் என்ன பண்ணுவாங்க, பம்பை ஆற்றில் நீராடி தான் மலை ஏறுவாங்க. ஆனால் இந்த டைம் தலைகீழாகி போச்சு. என்ன காரணம்னா கடுமையான வெள்ளம், கரை புரண்டு ஓடுது. நின்னா அடிச்சுட்டு போயிடும். கண்டிப்பாக பாடியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பார்த்துங்க. நைட்டு இரவு பத்து மணிக்கு தான் இந்த வீடியோ எடுத்தேன். எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. அதாவது பக்தர்களாக நின்றுட்டுருக்கிறாங்க. சுற்றி போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டுக்கிறாங்க. என்ன காரணம்னா தப்பி தவறி யாராச்சும் காலை வச்சு கீழே இறங்குனா அடிச்சுட்டு போகும். ஏன்னா தண்ணி மலையிலேருந்து வர்றதுனால வந்து வந்து உங்களுக்கு தண்ணி நிற்கிறதே இல்லை. அப்படி பாச ஒரு செகண்டுக்கு ஒரு வினா ஒரு செகண்ட் வினாடிக்கு அப்படியே தண்ணி கரை புரண்டு ஓடி போயிட்டுருக்குது. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், பாருங்கள் எப்படின்னு பார்த்துக்குங்க. தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க. பார்க்கறக்கே பதபதப்பாக இருக்குது. என்ன காரணம்னா தண்ணினாலே ஒரு சிலருக்கு அலர்ஜி. தண்ணியில் நிறைய உயிர்கள் போயிடுது. அதனால தான் பாதுகாப்பாக அங்கே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போலீஸ் போட்டுக்கிறாங்க.
இது வரைக்கும் இப்படி பார்த்தது இல்லைங்க.
அதாவது பொதுவாக பம்பையில் படிக்கட்டு மாதிரி இருக்குது, கல்லெல்லாம் போட்டு தண்ணி அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் மழை வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. இந்த மா இந்த தண்ணி எங்கே போகுதுன்னா ஆலுவா, ஆலப்புழா, ஆலுவா அந்த அந்த இடத்துல போய் ஜாயிண்டாகி அப்படியே கலந்துக்கிறோம். முல்லை பெரியாறு வரைக்கும் இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இருக்குது. அங்கே தான் போய் ஜாயிண்ட் ஆகுது. அப்படி கலந்து கலந்து தான் தண்ணி போயிட்டுருக்குது. இரவு மணி பத்து மணி அளவில் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். பக்தர்கள் அப்போ நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பக்தர்களுக்கு சோகம், பம்பை ஆற்ற நீராட முடியல. அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. வேறு வழி இல்லைங்க. நம்ம நம்ம பாதுகாப்புக்கு தான் போலீஸ்கார் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம கடை கடைபிடிச்சு தான் ஆகணும். பாருங்கள், தண்ணி சுழற்சி முறையில் எப்படி அடிச்சுட்டு போயிட்டுருக்குங்க. இங்கே இறங்குனா குடிக்கிறதுக்கு ஒரு இடம் கூடியும் கிடையாதுங்க. அப்படியே போக வேண்டியதான். ஒரு மரமோ செடியோ ஒரு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. தண்ணி நிற்கிறதே இல்லை. அது வாட்டுக்கு ஒரு செகண்டுக்கு இத்தனை வினாடிக்கு ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்குது. அதனால் வந்து இந்த டைம் பம்பா நதியில் குளிக்க முடியலைங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம நல்லா இருக்கா கவர்மெண்ட் சொல்லுது, அதை கேட்டு தான் ஆகணும். இப்போது அந்த சபரி பம்பையிலேருந்து போகிற இந்த வழி என்ட்ரன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கால் மட்டும் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறிட்டேங்க. பத்து மணி அளவில் இந்த வீடியோ எடுத்தேன். பக்தர்கள் கூட்டம் குறையவே இல்லை. அங்கங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள் கூட்டம். இருந்தாலும் ஹோட்டல் ஹோட்டலில் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க பக்தர்களோட சேவைக்கு வேண்டி.
ஃபுட்டு எல்லாமே எந்த டைமில் போனாலும் கிடைக்கும். அந்தளவுக்கு ஹோட்டல் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் சீசனுக்கு நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு இருக்குது. பாருங்க, இந்த வழி தான் அடிச்சுட்டு போயிட்டு இருக்குதுங்க. விட்டால் பாலமே பேர்ந்து எடுத்துக்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது. அதாவது வரலாறு காணாத மழை சபரிமலையில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழை பெஞ்சதுனால தான் இவ்வளோ தண்ணி வந்துருக்குது. பக்தர்கள் நின்று ஆச்சரியமாக பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி பக்தர்கள் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. பாருங்க, படிக்கு மேலேயே வந்துட மாட்டேங்குது. இன்னும் கடுமையான மழை பேஞ்சுன்னா படி மேலே வந்துடுது. ஒரு சில மழைனால அங்கே மண்டபமே பேர்த்தெடுத்துருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பம்பை ஆற்றில் இப்படி ஒரு வெள்ளத்தை நான் பார்த்ததில்லை. இப்போ தான் ஆச்சரியத்தோடு பார்க்குறேன். அந்த அளவுக்கு வரலாறு காணாத மழை. பாருங்க, தண்ணி நிற்கவே இல்லை. பாருங்க, போயிட்டே இருக்குதுங்க, போயிட்டே இருக்குது. ஒரு செகண்டு கூட இல்லை. அந்த இடத்துல கயிறு கட்டி விட்டுக்கிறாங்க, யாரும் இறங்காத அளவுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இரவு பத்து மணியும் கூடி தண்ணி அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. மொத்தத்தில் பம்பா நதியில் இந்த டைம் குளிக்க முடியலைங்க. சாமியே சரணம் ஐயப்பா.